வந்திருக்கோம்னா, நான் ஒன்று வாங்கியிருக்கேன். ஒரு சின்ன வேலை பண்ண போகிறேன். சார் அப்படி லைவ்லேயே பண்ணலாமேன்னு இறங்கியிருக்கேன். இது டட்டடாய். இது யாருக்கா தெரியுமா இது என்னதுன்னு? தெரிஞ்சவங்க கமெண்ட் போடுங்க. தெரியுதா? க்ளீனாக தெரியுதா? இது வந்து இதுக்கு பேர் என்ன பேர்? சரி, ரொம்ப சஸ்பென்ஸ் வேண்டாம். இதுக்கு பேர் முடவாட்டுக்கால்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? முடவாட்டுக்கால். இது வந்து என்ன 4000 நோய்களுக்கு மருந்தா இருக்குமா. பேக் பெயின், முதுகு வலி, கொண்ட நரம்பு வலி, இந்த மாதிரிப்பட்ட வேதனைகளுக்கு கொள்ளாமா. சரி, என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. சூப்பு வச்சு குடிப்பாங்களாம். இப்போ இவ்வளோ வச்சு யாரும் குடிக்க மாட்டாங்க. ஸோ நான் இதை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு பாக்ஸில் அடைச்சி வச்சு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலான்னு நான் பண்ண போகிறேன். பாய்.